AstrobakthItalks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக guru peyarchi பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உள்ளது. இப்போ இந்த guru peyarchi பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் 3 பேருமா பேசுகிறோம். அப்போ இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார்.
அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு guru peyarchi எப்படி இருக்கும்? கும்பம் குரு சூப்பராக இருக்க, ஆரம்பமே அமக்கலமாக இருக்க. கண்டிப்பாக உண்மை, இது கடைசி வரலுமே அமக்கலமாக இருக்கும். ஏன் சாமி? ராசியே குரு பார்க்குறாரு, கும்பத்தை குரு பார்க்குறாரு. அப்போ வாழ்க்கையே கும்பம் போல் ஆக போகுது. கவலையே பட வேண்டாம், தொட்டதெல்லாம் ஜெயம் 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 ஜெயம். அது என்ன சாமி ஆறுதலான வார்த்தை சொல்கிறீங்களே? ஆமாம், அவர் பார்வை என்ன பார்வை? குருவுடைய பார்வை பட்டாலே, குரு பார்த்தால் கோடி நன்மை. லட்ச நன்மைன்னு சொல்லலை, 1000 நன்மைன்னு சொல்லலை, 10,000 நன்மைன்னு சொல்லலை, கோடி நன்மை. நம்மளை பொறுத்தளவுக்கு கோடிக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது. வேணா சொல்லலாம் 10 கோடி 20 கோடின்ட்டு, பட் கோடி நன்மை கிடைக்கக்கூடியது இந்த கும்பராசி நேயர்களுக்கு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஏழரை சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. கடந்த காலகட்டங்களில் விரயச்சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. எதுக்காக விரயம் பண்ணோம், என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமலே மனக்குழப்பம், மனப்பதட்டம், மன பயத்திலேயே இருந்துகிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு தெளிவு கிடைக்குது. ஏற்கனவே 26/4/2025 ராகு உங்களோட இடத்துக்கு மாறி வந்துட்டார். ராகுவும் சனியும் இணைஞ்சிட்டாரு. உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துச்சு. எந்த காலகட்டங்களில்? 26/4/2025லேருந்து 11/5/2025 வரையிலும் இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் 26 நாள்லேருந்து அதில் ஒரு 5 நாள், இதில் ஒரு 11 நாள், இதுக்கப்புறம் உடல்நல தொந்தரவும் கிடையாது. இது சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன ப்ராப்ளம் கொடுப்பாரு அப்படின்னா, யூரினரி இன்ஃபெக்ஷன் கொடுப்பாரு, பிறப்புறுப்பு பெண் உறுப்பில் பின் உறுப்பில் ப்ராப்ளம் கொடுப்பாரு, எலும்பு மஜ்ஜையில் ப்ராப்ளம் கொடுப்பாரு, ராகுவும் சேர்ந்தார் இருதயத்தில் ப்ராப்ளம் கொடுப்பாரு. அப்போ இந்த கிட்டத்தட்ட 15 நாள் அவதிப்பட்ட அத்தனை கும்பராசி நேயர்களுக்கும் பிரகஸ்பதியான குரு பகவானின் கடைக்கண் பார்வை பட்டுச்சு. விடுதலை விடுதலை விடுதலை. நோயிலேருந்து மட்டும் விடுதலை இல்லை, எல்லாத்துலேருந்தும் விடுதலை. சரி, அடுத்தது குரு நின்ற இடத்தை வலு சேர்ப்பார் அப்படின்னு சொல்கிறோம். குரு நின்ற இடம் என்ன? அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு? பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானங்கள். நீங்கள் செய்த நீங்கள் என்ன அக்கௌண்ட்டில் போடுறீங்களோ அதை நீங்கள் அனுபவிக்க முடியாது, உங்களுடைய குழந்தைகள் அனுபவிக்க முடியும். உங்களுடைய தாய் தந்தையர் என்ன அக்கௌண்ட் போட்டாங்களோ அதை நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்போ அந்த அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சா? வந்தாச்சு. அதே போல் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் தாத்தன் பூட்டன் பாட்டனுடைய சொத்துக்களில் லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ப்ராப்ளங்கள்லேருந்து விடுதலை ஆகக்கூடிய காலகட்டங்கள் 11/5. இரவோடு இரவா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி 11/5/2025 விடிகாலில் வந்தாக்க கோர்ட்லேருந்து ஆர்டர் வரும். சாமி உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அத்தனையுமே உங்கள் சைடு ஜெயிச்சிருச்சு, நீங்கள் அனுபவிக்கலாம் அப்படின்னுது எழுதி வச்சுங்க. நடக்குமா? நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே போல் குலதெய்வ வழிபாடு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு போகிறதுக்கு இந்த ஏழரை சனி தடங்கள் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த தடங்கல்கள் விலகக்கூடிய காலகட்டங்கள் 11/5/2025. ஆஃபீஸில் நானும் மாடு மாதிரி வேலை பார்க்குறேன்னு, என்ன சாமி நீங்கள் என்ன மாடுன்றீங்க? சனி பகவான் அப்படின்னாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. கடினமான உழைப்பு செய்யக்கூடியவங்களை பாருங்களேன், அவங்க எல்லாமே சனி தொடர்பு இருக்கணும், இல்லாட்டி சனியோட நட்சத்திரம் இருக்கணும், இல்லாட்டி சனியோட தொடர்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். அது மாதிரி கடினமான உழைத்தவங்களுக்கு கிடைக்க வேண்டியது என்ன? ஒன்று பதவி உயர்வு, இன்னொன்று பண வரவு. இது ரெண்டுமே எழுதி வச்சுக்கோங்க. இரவோடு இரவா வரப்போகிறதா? வரப்போகுது. அப்போ எல்லாமே ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி நேயர்களுக்கு குரு நின்ன இடத்து பலனை நான் சொன்னேன். இப்போ அடுத்தது இந்த குருக்கு என்ன விஷயம்னாக்க, நின்ன இடத்தோட பார்த்த இடத்தை பலப்படுத்துவார், வளப்படுத்துவார். அப்போ அவருக்கு என்னென்ன பார்வை இருக்குது அப்படின்னாக்க, எல்லா கிரகங்களுக்கும் சத சப்தம பார்வை. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவானுக்கு விசேஷ பார்வை 5ஆம் பார்வை, விசேஷ பார்வை 9ஆம் பார்வை. இப்போ இந்த விசேஷ பார்வையினால எந்தெந்த இடத்தை பிரகஸ்பதியான குரு பலப்படுத்த போறாரு அப்படின்றத கொஞ்சம் சொல்றீங்களா?
ஐயா, அதாவது அற்புதமான ஒரு இது சொன்னீங்க. அதாவது ராசியிலேயே சனியும் ராகுவும் இருக்காங்க. அதனால் எந்த அளவுக்கு டிப்ரெஷனில் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. இந்த கும்பராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ குரு மாறினது அவர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். நிஜமாவே ஒரு பெரிய மாற்றங்கள் அவர்களுக்கு, அதாவது இரவோடு இரவாக நிச்சயமாக வரக்கூடிய மாற்றம். அதாவது 11/5/2025 பார்த்தீங்கன்னா இந்த guru peyarchi ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ குருவினுடைய பார்வைன்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9, 11 உங்களுடைய ராசி 3 இடத்தையும் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார் துலாத்தை, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார் தனுசுவை, உங்களுடைய ராசியையும் பார்க்குறார். இப்போ உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது என்ன பலன் அப்படின்னா, மன கிளேசங்கள், மனசில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள், மனசின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாம் சரியாகி உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் வரும்.
தீர்க்கமான சிந்தனை இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. மன அழுத்தம் கம்மியாகும். உடல் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அதற்கு உண்டான ரிசல்ட்டுன்னு சொல்லக்கூடிய பலன்களும் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் என்னன்னா மேல் படிப்பு படிக்க வேண்டும்னு நினச்சி கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
ஐயா, இப்போ ஒரு சின்ன டவுட்டியா, மேற்படிப்பு அப்படின்னு வரும்பொழுது நம்மளோட லோயர் எஜுகேஷன்றது 4ஆம் பாவம் சொல்லுவோம், 9ஆம் பாவம்ன்றது உயர்கல்வி சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்
அது இந்த மருத்துவத்துறை, இது ஐஐடி அதுவும் சேருங்களா?
ஆமாம் ஆ அதாவது மேல் படிப்பு வந்து வெளிநாடு போய் செல்லக்கூடிய, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய படிப்புகளும் வரும். மேல் படிப்பு மாஸ்டர் டிகிரின்னு சொல்லக்கூடியது இது எல்லாமே மேல் படிப்பில் வரும். 9ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் வெளிநாட்டு யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணும்பொழுது எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சரி, 9ஆம் இடத்தையே குரு பார்க்குறாரு. இதனால என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, உங்களுடைய 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவே 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையின் மூலியமாக அபரிமிதமான லாபம் வரும். பணம் வருமானத்திற்கு கவலை இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதோடு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையே குரு பார்க்குறார், 5ஆம் இடத்துல இருந்து. இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக லாபங்கள் வரும். என்ன லாபங்கள் வரும்? அவங்க வந்து வெளிநாட்டில் படிச்சுட்டு இருப்பாங்க, படிச்சு இம்மிடியேட்டாக வேலை கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அதன் மூலியமாக உங்களுடைய வருவாயை பெருக்கி கொடுப்பாங்க. உங்களுக்கு இங்கே வந்து ரொம்ப கம்ஃபர்ட் லெவல்ஸ் அதிகமாகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளோட இணக்கமான செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீர்களேயானால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்னு சொல்லக்கூடிய பிறந்த ஜாதகத்தின் லக்னத்திற்கு ஏற்ற மாதிரியும் உங்களுடைய சந்திரனுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் எந்த அளவுக்கு அதாவது வெற்றிகரமாக இருக்கோ அதை வச்சு தான் வந்து உங்களுடைய இந்த கோச்சாரம் வேலை செய்யும். ஒருவேளை உங்களுக்கு தசாபுக்தி கொஞ்சம் கம்மியாக இருந்து அது ஒரு ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னா எந்த ஒரு கோவிலுக்கு போய் அதற்குண்டான எளிய பரிகாரத்தை நம்ம பண்ணுறதன் மூலியமாக வரும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஏன் நல்லா சொன்னீங்க. அதாவது இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பார்க்குற போது தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் வந்து சரியானபடி கை கொடுக்கலைன்னு சொன்னால், அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது 100% வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற ராசி பலன் அப்படிங்கிறது 25% தான் வேலை செய்யும். அப்போது அவங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன திசை நடக்குதுங்கிறதும் அந்த அந்த திசைகளில் வந்து நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதில் ஏதாவது ஒரு பாகங்கள் சரியில்லைன்னா கூட இப்போ நாம் சொன்ன பலன்கள்லாம் சரியாக வராது. அப்போ இந்த மாதிரி சரியாக இல்லாமல் இருக்கிற போது இவங்க என்ன செய்தால் சரியாக வரும் அப்படின்னு பார்க்குற போது இந்த குருவுக்கு உண்டான காரியங்களை போய் செய்யணும். அப்போ குருவுக்கு உண்டான காரியங்கள்னால் பட்டமங்கலத்தில் போய் வழிபடணும். இந்த பட்டமங்கலத்தில் அவரும் வந்து குருவாக இருந்து உபதேசம்
ஐயா, ஒரே ஒரு சின்ன டவுட்டு, இந்த பட்டமங்கலம் எந்த மாவட்டத்தில் வருதுயா?
சிவகங்கை மாவட்டத்தில் வரும்.
சிவகங்கை.
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அதுலேயும் சிவகங்கைக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடுது. சிவகங்கை போயிட்டு போக வேண்டியதில்லை. இங்கேருந்து போகிறவங்களுக்கு சிவகங்கைக்கு முன்னாடியே இப்போ பிரிஞ்சு போயிடலாம்.
ஆ,
சிவகங்கை போகாமே போயிடலாம். ஆனால் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, இந்த பட்டமங்கலங்கிற ஊர் நல்ல ஒரு கிராமம் மாதிரியாக இருக்கும், நல்ல நிம்மதியான ஸ்தலம். அங்கே வந்து இறைவனுக்கே வந்து இந்த பாடம் சொன்னது மாதிரியான ஒரு கதையெல்லாம் வரலாறுலாம் இருக்குது. அப்போ அங்கே போய் இது பண்ணுற போது தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த குருவினாலேயோ இல்லை உங்களுக்கு நடக்கக்கூடிய திசையினாலேயோ புத்தியினாலேயோ அந்தரத்தினாலேயோ எந்த விளைவுகள் இருந்தாலும் அங்கே போய் வழிபடுற போது உங்களுக்கு அதில் உள்ள மாற்றங்கள் கிடைக்கும். அதை வழிபடுறதுக்காக மாத்திரம் கிடைச்சிடாது. தீபம் ஏற்றி வழிபடுறதுக்காகவோ அர்ச்சனை பண்ணி வழிபடுறதுக்காகலாம் மாறிடாது. அவங்க தான தர்மங்கள் பண்ணணும். அந்த தான தர்மங்கள் என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு கேட்டால் வஸ்திர தானம் பண்ணலாம். அல்லைன்னா வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு பாட புஸ்தகங்கள், நோட்டு புஸ்தகங்கள், அது எழுதுறதுக்கு உண்டான ஆயுதங்கள், இதையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து தான தர்மங்களில் அது குருவுக்கு உண்டானது. அப்போ இதெல்லாம் பண்ணுற போது நீங்கள் எந்த மாதிரியான இது இருந்தாலும் அதெல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் தர்மம் தலைகாக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த தர்மம் பண்ணுறதுனால வந்து அதில் இருக்கக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக மாறிடும். அப்போ தான தர்மங்களும் பண்ணணும். தான தர்மங்கள் பண்ணுங்க, இங்கே போய் வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும் ஐயா.
இப்போ நம்ம இப்போ கும்பராசிக்கு பார்த்தோம், கும்பராசிக்கு உண்டான நற்பலன்களை பார்த்தோம். இப்போ கும்பராசிக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னென்னு பார்த்தோம். அதுக்கு மேலே என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன விஷயத்தில் இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா நல்லா கேட்டீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக வரக்கூடிய நல்ல பலன்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி கேட்குறீங்க. இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்னு சொல்லக்கூடியது ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு, அது ஒன்றுமே போதும் உங்களுக்கு. மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது 1, 5, 9 அவரே குருவே பார்த்துடுறாரு. சுபத்துவம் அடையிறது பெரிய ஏற்றம் கிடைக்கும். இவ்வளவு நாளாக மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய ரிலாக்ஸ்டாக இருக்கும். 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், அதாவது சொந்த ஊருக்கு, சொந்த நாட்டுக்கு, சொந்த இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தந்தையின் மூலியமாக பண வரவு அதிகமாக இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம், தந்தையினுடைய வியாபாரத்தில் பங்கேற்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய 2, 11 அதிபதினு சொல்லக்கூடியவரே 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து உங்களுடைய ட்ரெடிஷ்னல் சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய மூத்த சகோதர சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல ஒரு யோகமான காலமாக அமைய போகிறது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான நல்ல ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. அதாவது என்ன சொல்கிறது, அதாவது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் தவறான வழிகளில் போய் பொருள் சேர்ப்பவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசியிலேயே சனி இருக்கார், ஏழரை சனி இருக்குது, குருவினுடைய பார்வையும் இருக்குது. அதனால் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறது, அதாவது குறுக்கு வழியில் எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விடும். அதில் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் அபிவிருத்தி வரும், இருந்தாலும் அதிகமாக கடனை வாங்க வேண்டாம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் பார்த்தலையானால் குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றதுனாலும் இருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக இருக்கும்ன்றதை டபுள் செக் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடுகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.